வணக்கம் நண்பர்களே. அதாவது ஒரு ஆற்றங்கரை ஓரம் இரண்டு மரங்கள் இருந்தன. ஸோ அந்த இரண்டு மரங்களை பார்த்து ஒரு குருவி நேராக பறந்து வந்தது. முதல் மரத்தை பார்த்து அந்த குருவி கேட்டது, மரமே மரமே, மழைக்காலம் வருகின்றது, நானும் எனது குஞ்சுகளும் இங்கு வந்து தங்கிக் கொள்ளலாமா என்று முதல் மரத்திடம் கேட்டது. முதல் மரம் முடியாது என்று மறுத்துவிட்டது. இரண்டாவது மரத்திடம் கேட்டது, சரி வா, வந்து என் மரத்தில் தங்கிக்கொள் என்று இரண்டாவது மரம் அனுமதி கொடுத்தது. சிறிது காலம் மழைக்காலம் வந்தவுடன் அந்த ஆற்றங்கரையில் பெரிய வெள்ளம் வந்து அந்த முதல் மரத்தை வெள்ளம் அடித்து சென்றது. அப்போது மேலே இருந்த குருவி பார்த்து சிரித்துக் கொண்டே, எனக்கு இடமில்லை என்று சொன்னாயே, பார்த்தையா, உன்னை தண்ணீர் அடித்து செல்கிறது என்று சிரித்தபடி கூறியது. அதற்கு அந்த முதல் மரம் சொல்லியது, எனக்கு தெரியும், நான் வலுவிழந்து விட்டேன், அடுத்த மழை வரை தாங்க மாட்டேன் என்று, அதனால்தான் இந்த மழையில் இந்த வெள்ளத்தில் அடித்து செல்கின்றேன். நீயும் உன் குஞ்சுகளும்
சிறப்பாக வாழ வேண்டும்.
என்னிடம் தங்கியிருந்தால் இந்நேரம் மழையில் வெள்ளத்தில் நீங்களும் அடித்து உயிரிழந்திருப்பீர்கள். ஆகவேதான் நான் உன்னை என் மரத்தில் வாழ வேண்டாம் என்று மறுத்தேன், என்னை மன்னித்து விடு என்று சொல்லிவிட்டு அந்த மரம் வெள்ளத்தோடு சென்றது. ஆகவே நண்பர்களே, உங்களை யார் நிராகரித்தாலும் அவர்களை தவறாக நினைத்து விட வேண்டாம். என்றாவது உங்களுக்கு உதவி கூட செய்திருக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.